அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் இப்போ காட்டிக்கொண்டிருக்கிற Model gown வந்து Vannamayil 1000 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் புது வருஷத்தை முன்னிட்டு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 கலர்ஸ் இருக்குது, 4 சைஸ் வரும். அதாவது medium, large, XL, double XL. அதுவும் நல்ல குவாலிட்டியில் வந்திருக்கு. கை பார்த்தீங்கன்னு சொன்னால் பறவை கை மாடல். இந்த ஆஃபர் வந்து 2025 முதலாம் தேதி வரைக்கும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது இன்னும் ஒரு மாடல். இதில் வந்து 3 கலர்ஸ், அதே மாதிரி 4 சைஸ் இருக்குது. மீடியத்துலேருந்து XXL வரைக்கும். இதுவும் நல்ல டிசைன் தான், நல்ல குவாலிட்டியில் வந்திருக்கு. இது தேவை இருக்கிறவங்க வந்து நேரடியாக Vannamayilக்கு வந்து இதை பெற்றுக்கொள்ளலாம். எங்களோட ஷாப் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால், Nelliady சிக்னல் சந்தையிலேருந்து நீங்கள் பருத்துறை போகிற பக்கம் ஒரு 100 மீட்டர் வந்தீங்கன்னு சொன்னால் இருக்கும். Vannamayilண்டு போர்ட் போட்டிருக்கும். இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால், இது மட்டும் இல்லை ஆஃபர், வேறு வேறு விலையிலேயே நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கிறோம். நீங்கள் ஷாப்புக்கு நேரடியாக விசிட் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த ஆஃபர்ஸையும் பார்த்துக்கொள்ளலாம். அதாவது 1250, 1500, 1750, 1650 அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சுக்கும் நாங்கள் ஃப்ராக் வந்து கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆஃபர் வந்து 2025 முதலாம் தேதி வரைக்கும் இருக்கும். மற்றொரு விடயம் என்ன சொன்னால், இதில் வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது எங்கள்கிட்ட. இந்த வீடியோ நாங்கள் போட்டு நீங்கள் உடனே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் இன்னும் புதிய புதிய அப்டேட் எல்லாம் போட போகிறோம், நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ளலாம்.